ஆகையினாலே ஆஹா, நாரதர் கூறிய நல்ல இடம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். குறிஞ்சி மாவட்டத்தில் சிற்றூர் என்னும் கிராமத்தில் ஒரு தேன்சுவை நீரோடை, அதன் அருகிலே ஒரு திணைப்புணம், அந்த திணைப்புணத்தின் மத்தியிலே பரணமைத்து அதன் மீது மங்கை அமர்ந்து கொண்டு ஆடோளும் சோ ஆடோளும் சோ ஆடோளும் சோ என்று கானம்பாடி வானம்பாடிகளை விரட்டி கொண்டு உல்லாசமாய் வாழ்ந்து வருகிறார் என்று சொன்னார். ஏதோ ஒரு கானம் கேட்கிறது, பார்ப்போம். என்ன வால்யூம் கம்மியா இருக்கு?
வால்யூம் குறைஞ்ச.
ஆடோளும் சோ ஆடோளும் சோ ஆடோளும் சோ. என் அனுபவத்திலே கேட்டிடாத ஒரு கானம். ஆறுமுகா வா, ஆறுமுகா வா, ஆறுமுகா வா என்று குறிஞ்சில கடவுளாகி என்னை அழைப்பது போல ஓங்காரத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்.